வணக்கம். இன்றைய தேன்மொழிகள். வாரணாசி என்பது இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள ஒரு பழமையான மற்றும் புனிதமான நகரமாகும். இது இந்துக்களின் புனித யாத்திரை ஸ்தலமாகவும் காசி என்றும் அழைக்கப்படுகின்றது. மேலும் பிறப்பு மற்றும் மறுபிறப்பு சுழற்சியில் இருந்து முக்தி அளிக்கும் இடமாக நம்பப்படுகிறது. வருணா மற்றும் அசி ஆறுகள் கங்கையில் சங்கமிப்பதால் இந்த நகரம் வாரணாசி என பெயர் பெற்றது. இங்குள்ள புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் கோவில் உலக பிரசித்தி பெற்றது. மேலும் அன்னபூரணி, விசாலாட்சியும் இதில் அடங்கும். வாரணாசி இந்துக்களின் மிகவும் புனிதமான நகரங்களில் ஒன்று. இங்கு இறப்பவர்கள் பிறவிச் சுழற்சியில் இருந்து விடுதலை பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த நகரத்தில் பல கோயில்களும் உள்ளன. குறிப்பாக உலக புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் கோயில்தான் மிகவும் சிறப்பு. வாரணாசி இந்தியாவின் பழமையான நகரங்களில் மிக சிறப்பானதும் புனிதமான ஸ்தலமாகும். இதை அனைவரும் அறிந்து கொள்வது முக்கியம். நன்றி, வணக்கம்.